ஓம் நம சிவாய. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி அவர்களுக்கு காலதிசை இருக்கும் என்பதை சற்று தெரிந்து கொள்வோம். கும்பராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதி சனி என்பதால் எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். கும்பராசிக்கு ஏழாவது வீட்டில் சந்திரன் நிற்கிறார். அந்த சமயத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. உங்களின் தனித்திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். பணம் வராது என்று நினைத்த இடத்திலிருந்து பணம் வரும். மனைவி சம்பந்தப்பட்ட உறவினர்கள் மத்தியில் நல்ல மதிப்பீடு உங்களுக்கு கிடைக்கும். வருஷம் ஆரம்பம் முதல் ஏப்ரல் மாதம் முடியும் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். கடினமாக உழைத்து இலக்கை எட்டி பிடிப்பீர்கள். சுப செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்த்த வகைகளில் பணம் வரும். சுப நிகழ்ச்சிகளால் வீடு உற்சாகமாக இருக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகனுக்கு நல்ல வரன் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் நீங்கும். அதிக வட்டிக்கு வாங்கிய கடனை போராடி பைசல் செய்வீர்கள். குரு பகவான் மே மாதம் முதல் இந்த வருஷம் முடியும் வரை ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறார். எனவே மன உளைச்சல், மறைமுக எதிர்ப்பு, மூட்டு வலி, சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீர்கள். சில அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல பாடமாகவே அமையும். அம்மாவின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அவர் தேர தேக ஆரோக்கியத்தில் சில சில பாதிப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள் நிகழ வாய்ப்பு உண்டு. அதனால் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் சில பேருக்கு உண்டாகும். யாருக்கும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த வருஷம் முழுக்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு, எட்டாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். ஆகவே அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்கள். பேச்சுக்களால் வீண் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ஆகவே வி விமர்சனம் விமர்சனங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அளவுடன் பேச வேண்டும். குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்கள் வரும், நீங்கிவிடும். பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே போய் திருந்த பாருங்கள். அடுக்கடுக்கான செலவுகள் சமாளிக்க முடியாமல் நிகழும். கேதுவின் நிலை தேவையற்ற சஞ்சலத்தை உருவாக்கும். வீண் கவலைகளை மனதில் வாட்டும். இறை வழிபாடு மனதுக்கு நிம்மதி கொடுக்கும். வருஷம் முழுக்க ஜென்மச்சனி தொடர்வதால் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். கணவன் மனைவி சின்ன சின்ன சண்டைகள் வந்து சேரும். பெரிதாக்க வேண்டாம். எதிராளி அடிக்கடி வாய்தா வாங்குவதால் வழக்கில் தீர்ப்பும் தள்ளிப்போகும். பெரிய பதவிக்கு இருப்பவர்கள் அவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. பணவரவு இருந்தாலும் வெளியில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். வியாபாரம் செய்பவர்கள் மே ஜூன் மாதங்களில் கணிசமான லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வேலையாட்களிடம் தொழில் சம்பந்தப்பட்ட ரகசியங்களை சொல்லக்கூடாது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் புதிதாக ஏஜென்சி எடுப்பீர்கள். வாடிக்கையாளர்களை சில சலுகைகள் கொடுத்து கவர்வீர்கள். பாக்கிகளை எப்படியாவது கஷ்டப்பட்டு வசூலிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் உங்களை கோபப்படுத்துவார்கள். பேசினாலும் அப்படி அவர்கள் பேசினாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். ஹோட்டல், கட்டடப் பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் வகைகளால் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கலையே என்று ஆதங்கப்படுவீர்கள். விரும்பத்தகாத மாற்றம், இடமாற்றம் உண்டு. மே, அக்டோபர், டிசம்பர் மாதங்களில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பளம் உயரும். சக ஊழியர்கள் குறை கூறும் அளவிற்கு நடந்து கொள்ளாதீர்கள். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு ஒரு பக்கம் அலைச்சல் செலவுகள் தரும், இருந்தாலும் இன்னொரு புறம் வருங்கால திட்டங்களை நிறைவேற்றி வைப்பதாகவும் அமையும். இதை நன்கு புரிந்து கொண்டு ஜென்மச்சனியாக இருந்தாலும் சனீஸ்வர பகவானை நன்கு வழிபட்டு சனிக்கிழமைகள் தோறும் எள்ளும் எண்ணெயும் வைத்து சனி பகவான் முன் விளக்கேற்றி அந்த வழிபாட்டை தொடர வேண்டும். அடுத்து உங்களுக்கு மனோதைரியத்தை கொடுப்பதற்கு ராகுவையும் வழிபாடையும் முக்கியமாக கொள்ள வேண்டும். எது இருந்தாலும் எல்லாம் அல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருளால் நீங்கள் அனைத்து நலனும் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.